கூப்பிட்டு வச்சு என்கிட்ட மன்னிப்பு வாங்கிக்கோங்க அப்படிங்கிறியா நீனு? கூப்பிட்டு வச்சு இவர் வந்து காலில் விழுந்தாராம். கரூர்ல சம்பவம் நடந்தோன்னு உன்கிட்ட மைக்கு நீட்டினோன்னு தப்பு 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 தப்புன்னு ஓடி போனேன். நீ ஒரு வீடியோ வெளியிட்ட, அதுல தார்மீக பொறுப்பு நீ ஏத்துக்கல, மன்னிப்பும் கேட்கல. அப்பெல்லாம் கேட்காதான் இப்ப என்ன நாலு சவுத்துக்குள்ள ரூமுக்குள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானா நம்புற மாதிரியா இருக்கு?
சமீபத்தில் ஸ்ரீவித்யா வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து விஜய் அவர்களை கடுமையாக சாடியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்த மகாபலிபுரத்தில் இவர் இந்த சந்திப்பு நடத்தினது எதற்காக அப்படிங்கிறது பற்றி அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. சிபிஐ கிட்ட என்னை மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இவர் வந்து இந்த சந்திப்பே நடத்தியிருக்காரு அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்க அன்னைக்கு மைக்கு நீட்டும் போது ஏன் ஓடி போன? அன்னைக்குள்ள போய் பங்களாக்குள்ள பூந்துக்குன்னு ஒரு மாசம் கழிச்சு வெளில வரியே ஏன்? பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட மட்டும் தான் தனித்தனியா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்பியா? அப்ப நீ ஒரு தலைவனா? காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, இழைச்சு போயிட்டாரு, பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு, செலவு பண்றேன்னு சொன்னாரு. இது எல்லாமே சிபிஐ விசாரணையின் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் பண்ண ஒரு நாடகம், ஏமாற்று வேலை, பிரெயின் வாஷ் வேலைன்னு நான் சொல்றேன்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கேமரா கீமரா எதுவுமே இல்லாமல் இவர் காலில் விழுந்தார், மன்னிப்பு கேட்டார், அழுதாரு, அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் விளம்பரம் பண்ண வேண்டான்னு நினச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நெறியாளர் சொல்கிறாரு. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ அப்படி விளம்பரம் வேண்டான்னு நினைக்கிறவர் தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தேர்ந்தெடுத்து அங்கே டாப் ரேங்கிங் வந்தவங்களை கூப்பிட்டு வச்சு விளம்பரப்படுத்தி பிரம்மாண்டமான விழா எடுத்து அவங்களுக்கு scholarship கொடுத்து அவ்வளோ பிரபலப்படுத்தினாரா, அவ்வளோ விளம்பரப்படுத்தினாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் டாப் ரேங்க் வந்த மாணவர்களுக்கு கூப்பிட்டு நீ வந்து scholarship கொடுத்தத விழாவா எடுத்து ப்ராபகேட் பண்ண, அப்ப சொல்ல வேண்டியதானே, வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்க, எனக்கு இந்த விமலம் விளம்பரம் பிடிக்காதுன்னு அப்ப உட்கார வேண்டியதானே.